ஏய், என்னுடைய வாக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், நோய் நொடிக்கிறவங்களுக்கு நோய் நொடி தீரும், செய்வானக்கிறவங்களுக்கு செய்வான நீங்கும். நான் ஈஸ்வரன் பாதம் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இடம் அருள் வாக்கு அருள் வாக்கு கேட்கறவங்க அவங்க அவங்க கையில இருக்கிறத வச்சு கேட்கலாம். என்னுடைய சக்தி அவங்களால முடிஞ்ச உதவி என்கிட்ட வந்து பணம் நான் கேட்கல, அவங்க கையில இருக்கிறத வச்சு என்கிட்ட அருள் வாக்கு கேட்கலாம். அவங்க அவங்களுக்கு பலன் கண்டிப்பா நான் கொடுப்பேன். நான் ஓம் சக்தி. முடியல, தடைப்பட்டு போகுது, எது செஞ்சாலும் செய்ய முடியல. அது எதனாலும் என்ன கேக்குற. உங்க வீட்டுல செய்வானே இருக்குது. என் இடம் வர வர செய்வானே நீ. குடும்ப வளர்ச்சி ஆகி வர்ற நேரத்துல இவ்வளவு செய்வானை வச்சு தடை பண்ணிட்டாங்க. நினைச்சது முடியாது. என் இடம் வர வர நான் முடிச்சு கொடுக்குறேன். என்னோட ஏகத்துல போட போட நான் சீக்கிரம் நினைக்கிறத முடிச்சு கொடுக்குறேன். நீ பயப்படாத, நான் எல்லாம் நிவர்த்தனை பண்ணி கொடுப்பேன். அந்த இடத்துல நான் நீக்கி கொடுக்குறேன். இதுக்கு அப்புறம் நீ பயப்படாத, உங்களை எல்லாரையும் நான் காப்பாத்தி விடுறேன். நான் நான் நடத்தி கொடுக்குறேன். நான் நடத்தி கொடுக்குறேன். என்னுடைய ஆலயத்துக்கு வர வர நான் முடிச்சு கொடுக்குறேன். நீ பயப்படாத. ஓம் சக்தி, ஓம் நமச்சிவாய, ஓம் சக்தி, ஓம் நமச்சிவாய, ஓம் சக்தி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம இந்த மாதிரி போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ எல்லாம் உங்களால மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இது போன்ற ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி வந்து உங்க ஊர்ல நடக்குதா, அதை வந்து நீங்க எங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சா ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. நாங்களும் கண்டிப்பா உங்க ஊருக்கு வந்து வீடியோ எல்லாம் எடுப்போம். வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.